பிடிக்கும். ஏதோ தெரிஞ்சதை பாடுறேன். சும்மா இருக்கையில, ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கையில அந்த பாட்டு படிச்சு, அதெல்லாம் செஞ்சு, ஜெயலலிதா கூட நடிக்கிறது, பாட்டு படிக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அந்த எம்ஜிஆர் படம்லாம் நல்லா பார்ப்பேன். ரெண்டு மூணு படம்லாம் பார்ப்பேன். ஒரு நாள் எங்கள் வீட்டுக்காரரு உனக்கு மூணு படம் வேணுமான்னு கூட சண்டைக்கு வந்தார். எனக்கு அந்த படம் பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசை. அஞ்சி அஞ்சி நடக்கையிலே என்ன மொழியோ, நான் அஞ்சி அஞ்சி கேட்கையிலே சின்ன மொழியோ, வண்ணக்கோழி சொன்ன மொழி என்ன மொழியோ, வஞ்சி மகள் வாய் திறந்து சொன்ன மொழியோ. திப்பளக்கன்னத்திலே கிள்ளி விடவா, இந்த ஊரையெல்லாம் நான் அழைத்து சொல்லிவிடவா. ஹை, அத்திப்பழ கன்னத்திலே கிள்ளி விடவா, இந்த ஊரையெல்லாம் நான் அழைத்து சொல்லிவிடவா. அன்னக்கிளி சொன்ன மொழி என்ன மொழியோ, வஞ்சி மகள் வாய் திறந்து சொன்ன மொழியோ. வண்ணக்கிளி சொன்ன மொழி என்ன மொழியோ, வஞ்சி மகள் வாய் திறந்து சொன்ன மொழியோ. வண்ணக்கிளி சொன்ன மொழி என்ன மொழியோ, வஞ்சி மகள் வாய் திறந்து சொன்ன மொழியோ. அன்னக்கிளி நடக்கையிலே என்ன நடையோ, அது அஞ்சி அஞ்சி பேசையிலே கொஞ்சம் கிளியோ. வண்ணக்கிளி சொன்ன மொழி என்ன மொழியோ, அது வஞ்சி மகள் வாழ்க்கையிலே நல்ல மொழியோ.